அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று எழுபத்தி நான்கு ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு ஐராவத கஷேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக்ஷேத்தவிஷயஸ்ரீதேவேரமீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு ஹைராவக்ஷேத்தவிஷியகாலேநாஸ்வமீ தீங்க பரமஜனேவாய நமக ஓம் ஸ்ரீ தேவேஷநாத் சுவாமி தீர்த்தங்கர கீம் புஷ்கீபூர்வமந்திர மேரு ஹைராவக்ஷேத்தவிஷயேஷ நாத்மீங்க பரமஜனே புஷராத்தீப பூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ் பவிஷியீதேவேமீ தீர்ங்கமஜனேவாய நமக

ॐ ग्रीं पुष्करातद्वीपूर्वमन्द्रमेरु हैरावतक्षेत्रे भविष्यकाल श्रीदेवेशनाथस्वामी परमजन परमजनदेवाय नमः ॐ ग्रीं पुष्करातद्वीपूर्वमन्द्रमेरु हैरावतक्षेत्रे भविष्यकाल श्रीदेवेशनाथस्वामी परमजन परमजनदेवाय नमः ॐ ग्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्द्रमेरु हैरावतक्षेत्र भविष्यगाल श्रीदेवेशनाथस्वामीतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः